தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சும்மா ஒன்றும் திருச்சி சிவா பேசலைங்க. காமராஜர் ஏசி கேட்டாரு, காமராஜர் ஏசி இல்லாம இருக்க மாட்டாரு அப்படின்னு எல்லாம் வந்து சொல்றதுக்கான ஆளும் திருச்சி சிவா கிடையாது. அப்படி சொல்லக்கூடிய அவருடைய குணாதிசயமும் அது கிடையாது. திமுக சொல்லுது, இதை நீ பேசணும்னு சொல்லுது, அவர் பேசியிருக்கிறார். அவர் ஒண்ணும் இப்படி ஒரு தரந்தாழ்ந்த விஷயத்தை செய்யக்கூடியவர் திருச்சி சிவா இல்ல. அப்ப யார் இவரை பேச சொல்றா, எதுக்காக இந்த விஷயத்தை பேச சொல்றாங்க? திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள், அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொலியில். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காமராஜரை இழிவாக பேச வேண்டிய அவசியம் திருச்சி சிவாவுக்கு ஏன் வந்தது? திருச்சி சிவா அப்படி என்ன அந்த மாதிரியான ஒரு குணம் படைத்தவரா அப்படின்னா இல்ல. கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பாராளுமன்றத்துல ஒரு பாராளுமன்றவாதியாக இருந்தவர். ஒரு குறிப்பிடத்தக்க இது போன்ற கெட்ட பெயர்கள் அவர்கிட்ட இல்ல. மற்ற விஷயமா இருந்திருக்கலாம், இது போன்ற பெயர்கள் அவருக்கு இல்ல. அப்ப காமராஜரை பற்றி அவர் பேச நிர்பந்தம் பண்ணப்பட்டிருக்கிறாரா? பெருந்தலைவர் காமராஜர், கர்ம வீரர் காமராஜர், ஊழலற்ற ஆட்சியை கொடுத்த காமராஜர், கல்வி தந்த காமராஜர், இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு இருக்கிற சத்துணவு திட்டம்ங்கிறதெல்லாம் ஐயா காமராஜர் காலத்திலே வந்ததுதான். அவ்வளவு போற்றுதலுக்குரிய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை கூட்டணியிலே இருக்கக்கூடிய திமுக எதனால இப்படி பேசணும்? ஒருவேளை காங்கிரசுக்கும் காமராஜருக்கும் இடைவெளி வந்து விட்டதா? காங்கிரஸ் காமராஜரை கைகழுவி விட்டதா அப்படின்னா இப்படி பல கேள்விகளை நீங்க கொண்டு வரலாம். ஆனா உண்மையான நோக்கம் என்ன தெரியுமா திமுகவுக்கு? கருணாநிதி தான் தமிழ்நாட்டுல தலைவர். இந்த தமிழினத்தின் ஒரு முக்கிய குறிப்பிடத்தக்க அரசியல் தலைவராக இருப்பது கருணாநிதி மட்டுமே அப்படிங்கிறத நிரூபிக்க பாடுபடுது திமுக. அது கருணாநிதி இருந்த காலத்திலையும் கருணாநிதிக்கு அந்த எண்ணம் இருந்துச்சு. ஆகவேதான் ஈழத்துல நடந்த அந்த இறுதி போர்ல கண்டும் காணாம கருணாநிதி போனது. பிரபாகரன் ஒளியட்டும், விடுதலை புலிகள் ஒளியட்டும், அப்பதான் நம்ம தலைவனாக முடியும். பிரபாகரன் தலைவராகிறாரு, தமிழ் தேசியத்தின் தலைவராக பிரபாகரன் வரக்கூடாது, அதனால தீவிரவாதிங்கிற சாயத்தை பூசணும், அப்ப பூசுறவங்களோட ஒன்னா நிக்கணும், போரை நடத்தணும், அது நிப்பாட்டாம நம்ம பாத்துக்கணும் அப்படின்லாம் நினைச்சது கருணாநிதி. இன்னைக்கு கருணாநிதியினுடைய இந்த தம்பிகள் இருக்காங்களே, இந்த உடன்பிறப்புகள் இருக்காங்களே, இவங்க எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா அதை வழிமொழிகிறாங்க. கருணாநிதியை மட்டுமே தலைவை ஏற்கணும், அவரை மட்டுமே அடையாளப்படுத்தணும், அவரை மட்டுமே ஆவணப்படுத்தணும், வரலாறாக்கணும்.
அப்ப என்ன செய்யறான், இதுல ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா. என்ன அப்படின்னா, திமுக இருக்கக்கூடிய முக்கிய தலைகளை, அதாவது பழுத்த தலைகள்னு சொல்லுவோம்ல, இப்ப யாருன்னா ஐயா துரைமுருகன், அவரை எந்த முச்சந்தில கொண்டு நிப்பாட்டிட்டாங்க நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் இங்கிட்டு பாத்தீங்கன்னா பொன்முடி, அவரை எந்த மூத்திர சந்தில கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்கன்னு நமக்கு தெரியும். கே என் நேருவுக்கு எப்படிப்பட்ட நெருக்கடிகளை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மூலியமா கொடுக்குறாங்கிறதும் நமக்கு தெரியும். இப்படி பல இடங்கள்ல இருந்தோம். முக்கியமா சொல்லணும்னா ஐ பெரியசாமி சட்டசபைக்கே வரமாட்டார், ஏன்னா நம்ம மரியாதையை நம்ம காப்பாத்திக்கோம்டான்னு முடிவு பண்ணிட்டாரு. இப்படி சீனியர்னு சொல்றோம்ல திமுக மூத்த தலைவர்கள், பழுத்து கொட்டை போட்டவங்கன்னு சொல்லுவோம்ல, அவங்கள அவங்க எல்லா பேரையும் ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டாதான் நாளைக்கு உதயநிதி உதயநிதியினுடைய லயன் கிளியர் ஆகும் அப்படிங்கிறத தவிர வேற ஒண்ணும் கிடையாது. ரெண்டு விஷயம், கருணாநிதி மட்டுமே இனத்தின் தலைவன். எப்படி வந்து ஈவேராவை ஒரு ஐக்கானா கொண்டு வந்து நிப்பாட்டினாங்களோ அதற்கு இணையாகவோ இல்லை அதற்கு மேலாகவோ கருணாநிதியை வரலாறாக ஆவணப்படுத்திட்டு போயிடணும். அப்ப என்ன செய்யணும், இந்த பெரிய டிக்கெட்டை பூரா காலி பண்ணணும். அப்ப பெரிய டிக்கெட்டை காலி பண்ணும் போது அதுல ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. அப்ப காமராஜர் பெருந்தலைவர், காமராஜர் காமராஜர்னு ஒரு ஒரு பெரிய ஒரு பிம்பம் இந்த தமிழ்நாட்டு மண்ணுல, இந்த அரசியல்ல அப்பழுக்கற்ற ஒரு ஆட்சியை கொடுத்த கர்ம வீரர் காமராஜர் மேல இருக்குது. அப்ப அதை ஒழிச்சு விடணும், ஒழிச்சு விடணும். அப்ப ஒரே கல்ல ரெண்டு மாங்கா திருச்சி சிவாட்ட கொடுத்து ஸ்கிரிப்டை கொடுத்து பேச விடணும். அப்ப திருச்சி சிவாவையும் சோழியை முடிச்ச மாதிரி இருக்கும், காமராஜரையும் சோழியை முடிச்ச மாதிரி இருக்கும். அப்ப என்ன பண்றாங்க, எழுதி கொடுத்து பேச சொல்றாங்க. ஏங்க திருச்சி சிவாவுக்கு என்ன மூளை எதுவும் கலங்கிருச்சா? இல்ல அவருக்கு என்ன விவரம் தெரியாதால? காமராஜர் ஏசியதான் இருப்பாருன்னு சொல்ற அளவுக்கு அவர் ஒண்ணும் கேன கிடையாது, நமக்கு நல்லா தெரியும். அப்ப எழுதி கொடுத்ததை சொல்றார். கருணாநிதியோட காமராஜரை வச்சு ஒப்பிடுறார். அது மிக தவறானது. ஸ்கிரிப்ட் யாருடையதோ நான் அவரை தான் பேசுறேன்னு கூட வச்சுக்கோங்க, அதற்கு ஆளாக்கப்பட்டவர் தான் திருச்சி சிவா. இருந்தாலும் அதையும் மீறி அவர் பேசியிருக்க கூடாது. ஆனா பேசியிருக்கிறார். மலரையும் மலத்தையும் கொண்டு வந்து பொருத்துறாங்க. எங்கள் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் மலர் போன்றவர், ஐயா கருணாநிதி மலம் போன்றவர். நீ ரெண்டையும் ஒன்னா கொண்டு வந்து கோர்க்காத. காமராஜர் வந்து கருணாநிதி கையை பிடிச்சு சொன்னாராம், இந்த ஜனநாயக அரசியலை நீதான்பா முன்னெடுக்கணும். நான் கேட்கிறேன், அன்னை திருச்சி சிவாவோ இல்ல அவருக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவங்கள முதல் மரியாதை படத்தை பல முறை பார்த்திருப்பீங்க போலயே. கடைசி காட்சியில அப்படியே சிவாஜி கணேசனும் ராதாவும் அப்படியே சங்கமிச்சுக்கிற மாதிரி அப்படியே ஒரு திரைக்கதை அமைக்கிறாங்க. காமராஜர் ஏதோ இறக்கும் தருவாயில இருந்தாரா, அப்படியே போய் கருணாநிதி போய் நின்னாரா. கருணாநிதி கைய காமராஜர் இருக்க புடிச்சுக்கிட்டு, ஐயா கருணாநிதி நீதாயா இந்த தமிழ்நாட்டுல ஜனநாயக அரசியலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவர் கையை பிடிச்ச மேனிக்கே கண்ணை மூடி இறந்துட்டார். என்னங்கடா, ஏதாவது ஒரு ஒப்பீடுக்கு ஏதாவது ஒரு அர்த்தம் பொறுத்து இருக்கணும்ல, அர்த்தம் பொறுத்து இருக்கணும்ல. எவ்வளவு ஒரு எளிய மகன் அவரு. இன்றைக்கு வரைக்கும் எல்லா பேருமே என்ன சொல்ற, காமராஜர் ஆட்சி தருவோம், காமராஜர் ஆட்சி தருவோம், நாங்கள் வந்தால் காமராஜர் ஆட்சி தருவோம், எல்லா பேரும் சொல்ற. எவனாவது கருணாநிதி ஆட்சி தருவோம், எம்ஜிஆர் ஆட்சி தருவோம், ஜெயலலிதா ஆட்சி தருவோம், எவனா பேசுறியா?
எளிமையின் உருவமாய் வாழ்ந்த ஒருத்தர்ட்ட இவர் ஏசி இல்லாம காமராஜர் இருக்க மாட்டாராம், அதனால வந்து பயணிகள் வீடு பயணிகள் விடுதியில எல்லாத்துலயும் வந்து ஏசி மாட்ட சொன்னாங்களா? யாராவது நம்புவானா? முதல்ல தன்னுடைய சொந்த வீட்டுல தன் தாய் மட்டும்தான் தனியாக இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் அந்த வீட்டுல கொடுத்த தண்ணீர் இணைப்பு எடுத்துட்டு போறான்னு சொன்னாரு. எந்த வீட்டுக்கும் என்னவோ அதுதான் என் வீட்டுக்கும். முதலமைச்சருடைய தாய் என்பதற்காக என் வீட்டுக்கு தனியா தண்ணி குழாய் வரக்கூடாது, கட் பண்றா முதல்ல. யாரோ ஒரு தொண்டரு, ஐயா முதலமைச்சருடைய அம்மாவாச்சே, ஐயா காமராஜருடைய தாயாச்சே, இப்படி வேர்த்து விறுவிறுத்து இருக்கிறாங்களேன்னு ஒரு ஃபேனை கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. ஐயா அங்கிட்டு போகும்போது எதர்ச்சியா வீட்டுக்கு போனப்ப அந்த ஃபேனை பார்த்துட்டு, இது என்னம்மா இது, இது யார் கொடுத்தது, நான் வாங்கி தரலையே, உனக்கு எப்படி இது கிடைத்தது அப்படின்னா, இந்த மாதிரி ஒருத்தர் கொடுத்தார் படம், முதல்ல கொடுத்து விடு, முதல்ல திருப்பி ஃபேனையே திருப்பி கொடுத்து விடுன்னு சொன்னவர் ஏசியில தான் தூங்குவாருன்னு சொல்றத எந்த கேனப்ப இல்லாத நம்புவானா? தன் தாயவே வந்து சென்னைக்கு வர விட மாட்டாரு. அப்படியே வந்தாலும் ஒரே நாள் நீ முதல்ல கிளம்பி போயிரு, ஏன்னா உன்னைய பார்க்க நாலு பேர் வருவான், அந்த நாலு பேர் என் கூட இருக்கிற நெருக்கமா இருக்குங்கிறத வெளியே காமிச்சு தவறு நடந்துடக்கூடாது, வந்தியா மகனை பாத்தியா போய்கிட்டே முடிஞ்சா உன்னை வந்து பாக்குறேன்னு தாயை விரட்டி விட்டாலு. தன் தாயும் தனியாக தானும் தனியாக. எப்படிப்பட்ட அரசியல்னு பாருங்க. ஒரு பெரிய ஒரு கட்டை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவர் முதலமைச்சரா இருக்கும்போது மருத்துவக் கல்லூரியில இத்தனை இடங்களை வந்து முதலமைச்சர் நீங்க பார்த்து கொடுக்கலாம், ஒரு பத்து இடத்தை நீங்க கொடுக்கலாம், ஆனால் வந்திருக்கிறது வந்து இவ்வளவு மனுக்கள் வந்திருக்குது, இதுல நீங்க நீங்க பார்த்து சொன்னீங்கன்னா அந்த பத்து கொடுத்துடலாம், உங்களுக்கு அந்த கோட்டா கொடுத்துருக்குறாங்க, உங்களுக்கு அந்த சலுகை கொடுத்துருக்குறாங்க, நீங்க பண்ணலாம், ஒரு பத்து பேருக்கு பண்ணலாம். ஐயா அப்படியே பெரட்டி பார்க்கிறாரு காமராஜர். ஒவ்வொரு பக்கமா பெரட்டி பெரட்டி பார்த்து அவரா வந்து ஒரு பத்தை எடுக்கிறார். அப்ப அவருடைய உதவியாளர் கேட்கிறாரு, ஐயா எப்படி இந்த பத்தை இவ்வளவு கட்டு இருக்குதே, இதுல இருந்து எப்படி நீங்க இந்த பத்தை எடுத்தீங்க அப்படின்னு. அப்படியே ஒண்ணு ஒன்னா பார்த்துக்கிட்டே இருந்தேன், யார் வீட்டுல முதல் தலைமுறையா படிக்க வர்றானோ அவனை அப்புறம் எடுத்து உன்ட்ட கொடுத்துட்டேன். இப்படிப்பட்ட ஒரு மகனை இழிவாக பேசுவதற்கு, தரந்தாழ்த்தி பேசுவதற்கு எப்படி ஐயா உங்களுக்கெல்லாம் மனசு வருது? அவர் ஆட்சி செய்தது ஒன்பது ஆண்டுகள், ஒன்பது அணைகள் கட்டியிருக்கிறார். சாதாரண விஷயம் இல்ல. ஐயா கக்கனை கிட்ட வந்து தன்னுடைய காவல்துறை பணியை இன்னைக்கு வரைக்கும் முதலமைச்சர் தான் வச்சிருக்காங்க. அது எம்ஜிஆரா இருக்கட்டும், அது கருணாநிதியா இருக்கட்டும், அது ஜெயலலிதாவா இருக்கட்டும். ஆனா ஐயா பெருந்தலைவர் அவர்கள் ஆட்சியில கக்கன்ட்ட ஒப்படைச்சாரு காவல்துறை. ஏன்? ஏனென்றால் பெருந்தலைவருக்கு தெரியும், நாம் யோக்கியமாக தான் இருக்க போறோம், நம்ம நேர்மையாக தானே இருக்க போறோம், நம்ம உண்மையாக தானே இருக்க போறோம், நம்மளை என்ன செஞ்சிட முடியும்? அந்த நம்பிக்கையும் அந்த உண்மை இருந்துச்சு அவர்கிட்ட. அதனாலதான் காவல்துறை இலாக்கை தூக்கி கக்கன்ட்ட கொடுத்தாரு.
இன்னைக்கு கொடுக்க சொல்லு பாப்போம். எங்க துணை முதலமைச்சர் கொடுக்க சொல்லுங்க பாப்போம். அவர் எப்பயுமே போறப்ப சைரன் போட்ட வண்டி முன்னால கத்திக்கிட்டே போகும். இவன் எதுக்கு சங்கூதுறாங்கிறேன், அவரை போக சொல்லுங்கிறேன். என் நாட்டுல எனக்கு என்ன பாதுகாப்பு, என் மக்கள்கிட்ட கூட தான் நான் இருக்கேன், எனக்கு என்ன பாதுகாப்புக்கு இவன் போக சொல்லுங்கிறேன், எதுக்கு அந்த வீண் செலவுன்னே அப்படின்னாரு. ஆனா கடைசியில அவரே வந்து ஏசி இருந்தா தான் தூங்குவாருன்ட்டாங்க. நல்ல வேளை அன்னைக்கெல்லாம் செல்போன் இல்ல, இல்லைனாக்கா ஐபோன் கேட்டாருன்னு சொல்லுவாங்க, டேபு கேட்டாருன்னு சொல்லுவாங்க. அவருடைய சொத்து எவ்வளவுயா? சாகும் போது சொத்து எவ்வளவு? வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை நாலு செட்டு, ஒரு சோடி செருப்பு நூத்தி பத்து ரூபா பணம். இதை தாண்டி நீ காட்டிட்டியா? இன்னைக்குதான் ஒரு அம்மா பேட்டி வந்து இன்னைக்கு வந்து பேட்டி கொடுக்குறாங்க. நீங்க இவ்வளவு இவ்வளிவா அவங்க தாத்தாவை பேசணும்னே வந்துட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் காமராஜருக்கு பேத்தி இருந்தது யாருக்கும் தெரியாது, அந்த பேத்தி யாருன்னே தெரியாது, அவங்க பேரு கூட தெரியாது. ஆனா இன்னைக்கு கருணாநிதி பேரன் பேத்தி, கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி பேரெல்லாம் நமக்கு தெரியுதுல. எப்படி தெரிஞ்சு உனக்கு? அப்படிப்பட்ட ஒரு தூய ஆட்சியை கொடுத்த ஒரு பெருந்தலைவரை அவர் ஏசி இல்லாம தூங்க மாட்டாரு. இன்னைக்கு நேத்தையா பண்றீங்க இதை? அன்னைக்கு கருணாநிதி இருந்த காலத்திலேயே ஐயா பெருந்தலைவர் வந்து ரஷ்யா போறாரு, அரசு முறை பயணமா ரஷ்யா போறாரு. அதே வேஷ்டி அதே சட்டை, கோட்டு போட சொல்றாங்க. இதுதான் என் உடை, ஏன் கோட்டு சூட்டும் போட்டாதான் ரஷ்யாக்குள்ள விடுவியான்னு அப்படின்னாரு. அவருடைய அதே கதர் சட்டை அதே கதர் வேட்டியோட போனார். அதற்கு கருணாநிதி சொன்னது என்ன தெரியுமா? முந்தியெல்லாம் நம்ம ரஷ்யாவுக்கு எரும மாட்டு தோல் அனுப்புவோம், இப்ப எரும மாட்டையே அனுப்புறோம். இதை விட கேவலமாக பெருந்தலைவரை கரும வீரர் காமராசரை பேச முடியுமா? ஆனாலும் காங்கிரஸ்காரன் வந்து கருணாநிதி மேல அவ்வளவு பற்று, திமுக மேல அவ்வளவு பற்று, அவ்வளவு நேசம், அவ்வளவு பெரிய கேடுகட்ட அரசியல் இல்லையா? கேடுகட்ட அரசியல். காமராஜர் ஆட்சியில ஒரு குறை கூட இல்லாமல் ஒரு ஆட்சியை நடத்தியிருக்கிறார் அப்படின்னா, இன்னைக்கு வரைக்கும் நீ காமராஜர் ஆட்சியை தான் கொடுப்பேன்னு எல்லா பேரும் பேசுறேன்னா, அப்படிப்பட்ட மனுஷனை எப்படியா இவ்வளவு தரந்தாழ்ந்து பேச முடியுது உங்களுக்கு? இதுக்கெல்லாம் நீங்க பிறந்த நாளை கொண்டாடி இருக்க வேணாமே. காமராஜரை புகழ்முறைன்னு சொல்லிட்டு காமராஜரை கேவலப்படுத்துறத திட்டமிட்டு பண்ணிருக்க. நேரு இறந்துட்டாரு. அதற்கு பிறகு வெகு நாட்களுக்கு பிறகு ஒரு இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடியது யாருங்கிற ஒரு ஒரு நிலை வருது. இந்திரா காந்தி கிட்ட கேட்கிறாங்க, அம்மையார் அவர்களே உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன, உங்களுடைய அடுத்த திட்டம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, Indira Gandhi, my future in the hands of Kamaraj. என்னுடைய எதிர்காலம் காமராஜின் கையில் இருக்கிறது. ஏன்? அவர் ஒரு கிங் மேக்கர். அவர் நினைச்சா மட்டும்தான் இந்த நாட்டின் பிரதமரை உருவாக்க முடியும். அவர் மனசு வச்சா மட்டும்தான் இந்த நாட்டை ஆளக்கூடிய முதன்மை அமைச்சரை உருவாக்க முடியும். யார் சொன்னது? இந்திரா காந்தி.
கால் மேல கால் போட்டு ஒரு பக்கம் மொரார்ஜி தேசாய், ஒரு பக்கம் இந்திரா காந்தி, நடுவிலே கால் மேல கால் போட்டு அமர்ந்த ஐயா காமராஜர் எங்க? மோடியை பார்த்தாலும் சோனியா காந்தியை பார்த்தாலும் ராகுல் காந்தியை பார்த்தாலும் மண்டிட்டு நிக்கிற நீங்கெல்லாம் எங்கயா? அப்படி நடப்பாரு பாரு, பின்னால கையை கட்டிட்டு, பின்னால பிரதமர் வருவாங்க, முக்கிய தலைவர்கள் வருவாங்க, அப்படியே பின்னால கையை கட்டிட்டு அந்த நடைக்கு அந்த கால் மேல கால் போட்டதற்கும் பின்னால் என்ன இருக்குது? உண்மை இருக்குது, நேர்மை இருக்குது, சத்தியம் இருந்துச்சு அவர்கிட்ட. ஒரு எளிய மகனை எவ்வளவு கேவலமா பேசி கருணாநிதி மட்டும்தான் இங்க பெரியாள்ரா, இங்க எவனுமே கிடையாதுறான்ற அடுத்த கட்டத்துக்கு நகர்ற. உண்மையான தமிழ் தேசிய பிள்ளைகள், பெருந்தலைவருடைய வரலாறை தெரிந்த பிள்ளைகள், கர்ம வீரரை உற்று நோக்கின பிள்ளைகள் ஒரு காலத்திற்கு அதுக்கு இடம் கொடுத்திருக்க மாட்டோம். உங்களுடைய கனவுகள் எல்லாம் பகற்கனவுகளாக போயிடும். அப்படியெல்லாம் ஒரு விஷயத்தை நினைச்சு அப்படியெல்லாம் ஏமாந்து போயிடாதீங்க. ஒரு நாள் போறாரு, எப்பயுமே வலது பக்கம் துண்டு போட்டிருக்கிற ஐயா இடது பக்கம் போட்டிருக்கிறாரு. பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, ஐயா காமராஜ் அவர்களே, எப்பொழுதுமே நீங்கள் வந்து வலது பக்கம் தானே துண்டை போட்டிருப்பீங்க, இடது பக்கமா போட்டுட்டு போறீங்களே, எதுவும் இதுல எதுவும் விசேஷம் இருக்குதா? சொல்ல மறுக்கிறாரு. பத்திரிகையாளர்கள் விடல, தொடர்ந்து அந்த கேள்வி எழுப்புறாங்க எழுப்புறாங்க. அப்போ ஒரு கட்டம் நகர்ந்து போகும்போது அந்த துண்டு கீழே விழுகுது. அப்பதான் தெரியுது பத்திரிகையாளர்களுக்கு அந்த சட்டை இந்த பக்கம் கிழிஞ்சிருக்குது, வலது பக்கம். இடது பக்கம் போடக்கூடிய ஐயா எதற்காக வலது பக்கம் போட்டாருன்னு அப்பதான் அவனுக்கு தெரியுது, கிழிஞ்சு போயிருக்கு. கிழிஞ்ச சட்டையை போட்டு அதை மறைத்துக் கொள்வதற்காக இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய துண்டை எடுத்து வலது பக்கத்திலே போட்டு மறைத்துக் கொண்டு நடந்து போன ஒரு பெருந்தலைவன், எளிய மகன். அவரை பார்த்து அவர் ஏசி இல்லாம தூங்க மாட்டாராம். கருணாநிதி போய் அப்படியே கொடுத்து தள்ளிட்டாராம். அப்படியே கருணாநிதி கையை பிடிச்சு, ஐயா சாமி நீதாயா ஒரு ஜனநாயக அரசியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். என்னையா அது? எதை எதை ஒப்பிடுற? யாரு கையை பிடிச்சு யாரு கெஞ்சினா? ஐயா பெருந்தலைவர் தான் சொன்னாரு, கூத்தாடிக்கு ஓட்ட போடாத, அப்புறம் கூத்தாடி ஆண்டு அப்புறம் கூத்தியாலும் இந்த நாட்டை ஆளுவாடான்னு சொன்னார்ல. நடந்துச்சுல? நடந்துச்சா இல்லையா? நீ ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், தமிழ்நாட்டு மக்கள் ஒண்ணு பேர் தெரிஞ்சுக்கணும். காமராஜர் தோத்து போனாரு, காமராஜர் தோத்து போனாரு இப்படின்னு தான் நீ சொல்ற. காமராஜர் தோத்து போல, தமிழ்நாட்டு மக்கள் தோத்து போயிட்டாங்க. என்னைக்கு காமராஜர் தோற்றாரோ அன்றையே மக்கள் தோற்றார்கள். இன்றைக்கு வரைக்கும் வெற்றி அடையல. இன்றைக்கு வரைக்கும் அந்த பாவத்தினுடைய இது இன்னைக்கு வரைக்கும் உன்னை விட்டு போகல. இன்று வரை அதற்கான விளைவை வினையை தேடிக்கிட்டு அதை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கேங்கிறத மறந்துடாத. இன்னைக்கு இவ்வளவு எளிதா ஒருத்தர் பேசிட்டு போறதை பார்த்துட்டு இன்னைக்கு காங்கிரஸ்ல எந்த முக்கிய தலைவர்களாவது ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி, இல்ல யார் யாராவது பேசுறியா? இன்னைக்கு ப சிதம்பரம் பேசுறாரா? ஈவி கே இளங்கோவன் இருந்திருந்தா ஏதோ பேசியிருப்பாருன்னு சொல்லலாம். இல்லையே, யாரும் பேசல, எந்த பெரிய தலைவரும் பேசலையே.
அப்ப எப்படிப்பட்ட கட்டமைப்பை இந்த திமுக செய்துன்னு பாரு. இந்த தமிழ் மண்ணுல, இந்த தமிழ் நிலப்பரப்புக்குள்ள யாரை முன்னிறுத்தணும் இவ்வளவு வேலை செய்யறாங்கிறத புரிஞ்சுக்கணும். இது ஏதோ சாதாரணமா பேசிட்டு போன வார்த்தை அல்ல, நல்லா தெரிஞ்சுக்கணும். இது திட்டமிட்டு தமிழருடைய வரலாறுகளை, பண்பாடுகளை, கலாச்சாரத்தை எல்லாத்தையும் எப்படி மறைக்கிறாங்களோ அதில் ஒரு அங்கமாகத்தான் இன்று பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜரை இழிவுபடுத்தி பேசியது. மக்களே சிந்தியுங்கள், சிந்தித்து செயல்படுங்கள். இது ஒரு சாதாரண நகர்வு அல்ல, உன்னுடைய வரலாற்று அடையாளங்களை அழிக்கக்கூடிய ஒரு விடயமாக இதை பாருங்கள்.